கடவுளுக்கு பயப்படுங்கள். கிறிஸ்தவத்துல ரொம்பவே குழப்பமான, ஒருவேளை தப்பாவும் புரிஞ்சிக்கப்பட்ட கட்டளைகள்ல இதுவும் ஒண்ணு. அன்பு நிறைஞ்ச ஒரு கடவுளுக்கு நாம ஏன் பயப்படணும்? வாங்க இந்த ஆழமான கேள்விக்குள்ள இறங்கி பாப்போம்.
நிறைய பேரை பொறுத்த வரைக்கும் அன்பும் பயமும் ஒண்ணுக்கொன்னு எதிரானது இல்லையா? ஆனா பைபிள் படி இது ரெண்டுமே கடவுளோட நம்ம உறவுல ரொம்ப முக்கியம். இந்த முரண்பாட்டை தான் நாம இன்னைக்கு ஆராய போறோம்.
இந்த ஒரு கேள்விதான் நிறைய பேரை குழப்புது. சின்ன வயசுல இருந்து கடவுள் அன்பானவர், நம்மள பாதுகாக்கிறவர்னு கத்துக்கிறோம். அப்புறம் திடீர்னு அவருக்கு பயப்படணும்னு சொல்றாங்க. இது ரெண்டையும் எப்படி ஒன்னா சேர்த்து பாக்குறது?
நம்மள பல பேர் இந்த பயத்தை நம்ம அப்பா அம்மாவை ஏமாத்திரக்கூடாதுன்னு நினைக்கிற ஒரு பயத்தோட ஒப்பிடுவோம். அது ஒரு நல்ல ஆரம்பம்தான். ஆனா உண்மை அதை விட ரொம்ப ஆழமானது. இது வெறும் மரியாதையை தாண்டி பிரமிப்பு, சக்தி, அப்புறம் ஒரு அப்பாவுடைய அன்பு, இது எல்லாத்தோட ஒரு கலவை.
அப்போ இந்த மரியாதைங்கிறது ஒரு பனிப்பாறையோட நுனி மாதிரி தான் வச்சுக்கோங்களேன். நம்ம கண்ணுக்கு தெரியறது அந்த சின்ன நுனி மட்டும்தான். ஆனா அதுக்கு கீழே ஒரு பெரிய ஆழமான உண்மை மறைஞ்சிருக்கு.
சரி, இந்த பயத்தோட உண்மையான அர்த்தத்தை புரிஞ்சிக்க முதல்ல நாம கடவுளோட அந்த அளவிட முடியாத சக்திய பத்தி பேசணும். அந்த பிரமிப்புக்கு காரணமான அந்த பிரம்மாண்டமான சக்திய பத்தி கொஞ்சம் பாப்போம்.
யோசிச்சு பாருங்க, இயேசுவோட நெருங்கிய சீடர்கள்ல ஒருத்தர் அப்போஸ்தலர் யோவான். பல வருஷம் கழிச்சு உயிர்த்தெழுந்த இயேசுவ ஒரு தரிசனத்துல பாக்குறார். ஆனா அவர் ஆறுதல் அடையல, அப்படியே பயந்து போய் செத்தவ மாதிரி அவர் கால்ல விழுறார். ஏன் அப்படி?
ஏன்னா யோவான் பார்த்த இயேசு ஒரு சாதாரண மனுஷன் இல்ல. அவரோட முகம் சூரியன் மாதிரி பிரகாசிச்சுது, கண்கள் நெருப்பு மாதிரி எரிஞ்சுது, அவரோட குரல் ஒரு பெரிய வெள்ளத்தோட இரைச்சல் மாதிரி இருந்துச்சு. இது ஏதோ சாதாரண காட்சி இல்ல, பிரபஞ்சத்தோட மொத்த சக்தியும் ஒன்னா திரண்டு வந்த மாதிரி ஒரு திகைப்பூட்டும் காட்சி.
யோவான் சொன்னதை நாம புரிஞ்சுக்க ஒரு சின்ன உதாரணம் எடுத்துக்கலாம். நம்ம சூரியன் நம்ம கிட்ட இருந்து கிட்டத்தட்ட ஒன்பது கோடியே முப்பது லட்சம் மைல் தூரத்துல இருக்கு. ஆனாலும் அதோட வெப்பத்தையும் சக்தியையும் நம்மால இங்கே உணர முடியுது இல்லையா?
இப்போ யோவான் என்ன சொன்னாருன்னு நினைச்சு பாருங்க. இயேசுவோட முகம் சூரியன் மாதிரி பிரகாசிச்சுதுன்னு. தொண்ணூறு கோடி மைல் தூரத்துல இருக்கிற சூரியனே இவ்ளோ சக்தியா இருக்கும்போது அதுக்கு நேர் முன்னாடி நிக்கிற மாதிரி இருந்தா எப்படி இருக்கும்? அந்த பிரமிப்பத்தான் யோவான் அனுபவிச்சிருக்காரு.
இந்த சக்தி சாதாரணமானது இல்ல. இயேசுவே இத பத்தி பேசும்போது சொன்னார், நம்ம உடம்ப மட்டும் கொல்றவங்களுக்கு பயப்படாதீங்க, ஆனா நம்ம ஆன்மாவையும் உடம்பையும் அழிக்க சக்தி இருக்கிறவருக்கே பயப்படுங்கன்னு. இதுதான் கடவுளோட அதிகாரத்தோட உச்சம். ஆனா நில்லுங்க, இந்த கதை இங்க முடியல. இந்த பயமுறுத்துற சக்தியோட மட்டும் இது முடிஞ்சிடல. இந்த பிரமிப்பூட்டுற சக்தி கடவுளோட இன்னொரு குணத்தால சமநிலைப்படுத்தப்படுது. அதுதான் அவரோட அன்பு.
அப்போ இந்த பிரபஞ்சத்தையே ஆளுகிற இவ்வளவு பெரிய சக்திய நாம எப்படி கூப்பிடணும்? இயேசு நமக்கு கத்துக் கொடுத்தது ரொம்ப ஆச்சரியமானது. அவர பிதாவேன்னு அப்பான்னு கூப்பிடச் சொன்னார். சக்தியையும் நெருக்கத்தையும் இணைக்கிற ஒரு அற்புதமான முரண்பாடு இது. இங்கதான் அந்த அதிசயம் நடக்குது. யோவான பயந்து நடுங்க வச்ச அதே சக்தி தான் இன்னைக்கு நமக்கு ஆறுதலையும் பாதுகாப்பையும் தருது. நட்சத்திரங்களையே கையில புடிச்சிருக்கிற அதே கைதான் நம்ம கண்ணீரை தொடைக்குது.
ஆக கடவுளுக்கு பயப்படுறதுங்கிறது இந்த ரெண்டு உண்மையையும், அதாவது அவரோட சிங்கம் மாதிரியான மகத்தான சக்தியையும் ஆட்டுக்குட்டி மாதிரியான மென்மையான அன்பையும் ஒன்னா சேர்த்து பாக்குறது. ஒன்னு இல்லாம இன்னொன்னு முழுமையாகாது.
சரி, இந்த சக்தி, அன்பு இதெல்லாம் தத்துவமா கேட்க நல்லா இருக்கு. ஆனா இது நம்ம அன்றாட வாழ்க்கையை எப்படி மாத்தும்? இது வெறும் தியரி இல்ல, நம்ம வாழ்க்கைய மாத்தக்கூடிய ஒரு சக்தி வாய்ந்த கருவி. அது எப்படின்னு பாப்போம்.
கடவுளுக்கு பயப்படுறதுன்னா அவரை ஆழமா மதிக்கிறதுன்னு அர்த்தம். நீங்க ஒருத்தரை ரொம்ப ஆழமா மதிக்கும்போது அவங்களுக்கு பிடிக்காத விஷயங்களை நீங்களும் வெறுக்க ஆரம்பிப்பீங்க இல்லையா? அதனால தான் பைபிள் சொல்லுது, கர்த்தருக்கு பயப்படுறது தீமைய வெறுக்கிறதுன்னு. இந்த மாற்றம் ஒரே நாள்ல வராது. இதுக்கு மூணு படி இருக்கு. முதல்ல பாவத்தை கடவுளோட கண்ணுல பார்க்க கத்துக்கிறோம், அது எவ்ளோ மோசமானதுன்னு. ரெண்டாவது, அதுக்காக இயேசு சிலுவையில கொடுத்த விலைய உணர்றோம். கடைசியா பாவத்தை பத்தி கடவுள் எப்படி உணர்றாரோ அதே வெறுப்ப நாமளும் உணர ஆரம்பிக்கிறோம்.
இந்த மாற்றம் நம்மளோட தனிப்பட்ட வாழ்க்கையில மட்டும் நிக்கிறது இல்லைங்க. இது மத்தவங்களோட நம்ம பழகுற விதத்தையும் மொத்தமா மாத்திடும். இதுக்கு ஒரு சூப்பரான உதாரணம் தாவீதோட வாழ்க்கையில இருக்கு.
பாருங்க, சவுல் ராஜா பொறாமையால தாவீத கொல்ல துரத்துறார். ஆனா தாவீதுக்கு சவுல கொல்ல ஒரு வாய்ப்ப கிடைச்சப்போ அவர் அதை செய்யல. ஏன்? ஏன்னா தான் உயிரை காப்பாத்திக்கிறத விட கடவுளுக்கு பயந்து கடவுள் தேர்ந்தெடுத்த ராஜாவை மதிக்கிறது தான் தாவீதுக்கு முக்கியமா இருந்துச்சு.
சரி, இந்த பிரமிப்பும் பயமும் கலந்த உணர்வு ஏதோ விசேஷ நேரத்துல மட்டும் வரதா இருக்கணுமா, இல்ல நம்ம அன்றாட வாழ்க்கையோட ஒரு பகுதியா இது எப்படி மாத்திக்கிறது?
பைபிள இத ஒரு லைஃப் ஸ்டைலா மாத்திக்க சொல்லுது. ஒவ்வொரு நாளும் நாம எடுக்கிற ஒவ்வொரு முடிவுலயும் கடவுள் யாரு, அவர் எவ்வளவு பெரியவருங்கிறத ஞாபகத்துல வச்சுக்கணும். அப்படி செஞ்சா நம்ம முன்னுரிமைகள் தானா மாறிடும்.
இது கேக்குறதுக்கு ஒரு முரண்பாடு மாதிரி இருக்கலாம். ஆனா உண்மை என்னன்னா, நம்ம கடவுளுக்கு பயந்து வாழும்போது வேற எதுக்குமே நம்ம பயப்பட தேவையில்ல. யோசிச்சு பாருங்க, இந்த பிரபஞ்சத்தோட மிக சக்தி வாய்ந்தவர் உங்க பக்கம் இருக்கும்போது வேற என்ன உங்களை பயமுறுத்த முடியும்? இந்த பயம் நமக்கு ஒரு பாதுகாப்பான கோட்டையா மாறிடுது.
மொத்தத்துல கடவுளுக்கு பயப்படுறதுன்னா என்ன? இந்த பிரபஞ்சத்திலேயே மிக சக்தி வாய்ந்த பிரமிப்பூட்டுற ஒருத்தர் அதே நேரத்துல உங்களை ரொம்ப ஆழமா நேசிக்கிற உங்க அப்பாவா இருக்காருங்கிறத ஒரே நேரத்துல புரிஞ்சுக்கிறது தான். இது வெறும் பயங்கரம் இல்ல, இது மரியாதை, நம்பிக்கை, அன்பு எல்லாம் கலந்த ஒரு பிரமிப்பு.
அதனால கடைசியா ஒரு கேள்வி, கடவுளை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க? உங்க மனசுல வர்ற அந்த எண்ணம் உங்களை பயமுறுத்துதா, ஆறுதல் படுத்துதா, இல்ல ரெண்டுமா? ஏன்னா நீங்க கடவுளை பத்தி என்ன நினைக்கிறீங்கிறது தான் உங்களை பத்தின மிக முக்கியமான விஷயம். அதுதான் உங்க வாழ்க்கையோட ஒவ்வொரு பகுதியும் தீர்மானிக்க போகுது.